வணக்கம். அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆம், ஜ- ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அஹ், ஜனவரி மாதம் அஹ், இரண்டாம் தேதி இன்றைய தினம் அஹ், மருதங்கேணி டிசிசி மீட்டிங்கு போவதற்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இதுல போறதுக்கு முன்னம் கௌசல்யா நரேந்திரன் கூட்டிக் கொண்டு போக வந்திருக்கிறேன். ஸோ வெளிக்கிட்ட ஆறுதலா வாரத்துக்கு எனக்கு தெரிந்த பொம்பளை பிள்ளைகள் லிப்ஸ்டிக் அடிச்சு பட்டர் பூசி வர்றதுக்கு முன்னம் ஆஹ் ஒரு ஆஹ் சின்ன ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ண ஒன்று பார்க்கிறோம். ஏனென்றால் அஹ், இது வந்து எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கைது தொடர்பானது. அதுல எனக்கு என்ன தெரியும் என்பது தொடர்பானதும் ஆஹ், ஆஹ், டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஆஹ், விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு இதுவரைக்கும் கதைக்கப்படாத சில விடயங்கள் தொடர்பாக கதைக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். ஓகே, அதை கதைக்கிறதுக்கு முன்னம் அஹ், டக்ளஸ் தேவானந்தா கதைக்கப்பட கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒன்பதாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அஹ், மாக்கந்துர மசு மதுஷுக்கு வந்து துவக்க கொடுத்தது தொடர்பாக அவருடைய பிரச்சனை இருக்கிறது. கவர்மெண்ட் துவ துவக்கு. ஆகவே கவர்மெண்ட் துப்பாக்கி வேண்டுகின்ற போது வேண்டுகின்ற டேட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு ம், இதை வேண்டணும். என்னதை உங்களுடைய லைசன்ஸை வேண்டணும். கொடுக்கும்போது ஒப்படைத்திருக்கிறோம்னு சொல்லி கடிதம் கொண்டு செக்ரட்டரிட்ட வேண்டிக் கொள்ளணும். சட்ட ரீதியா ஒன்றும் செய்யலாது. இவர் வேண்டி போட்டு அங்க இங்க சுட கொடுத்துட்டு ஐயா மறந்துட்டார். ஏன்டா அவர்கிட்ட ஒன்று ரெண்டு இருக்கையில கிட்டத்தட்ட ஐயாயிரம் பத்தாயிரம் துவக்குகள் இருந்திருக்கு. தமிழ் இனத்துக்கு எதிராக பாவிக்கப்பட்ட துவ- துவக்குகள் இருந்திருக்குது. இதுல யாரோ ஒரு டக்ளஸ் ஒரு வாளி கொண்டு போய், வாளி என்று சொல்றதுக்கும் இல்ல, சொம்பும் இல்ல, கோப்பையும் இல்ல, எங்கேயோ போத்தல் மூடி கொண்டு போய் குளாரி இருக்குது ஜாஃப்னா பிரஸ் கிளப்ல எனக்கு எதிராக. நான் அதெல்லாம் கணக்கெடுக்கல. ஆம், அதையும் தாண்டி சில விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே கதைக்கப்பட்ட விடயங்கள் உங்களுக்கு தெரியும். சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில ஆஹ், நான் ஒரு வைத்தியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிற போது அரசியல் இல்லை எங்களுக்கு. வடிவா வளையம் கொள்ளுங்க. அந்த நேரம் இல்ல ஒரு அரசியலுமே எங்களுக்கு இல்லை. சோ அந்த நேரத்துல இந்த சாவச்சேரி போராட்டம் நான் ஆரம்பித்த போது சுரேஷ் பிரேமச்சந்திரன்ல இருந்து ஆஹ், சித்தார்த்தன் டீம்ல இருந்து, அங்கஜன் டீம்ல இருந்து, டக்ளஸ் டீம்ல இருந்து, ஸ்ரீதரன் டீம்ல இருந்து எல்லா டீமும் சாவச்சேரியை தான் சுத்தி கொண்டு வந்தேன். ஏனென்றா இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறோம், இந்த பிரச்சனைக்கு நாங்கள் ஏதாவது செய்யறோம் என்று காட்டுற போது மக்களுடைய வாக்கு எடுக்கலாம். என்றால் பாராளுமன்ற தேர்தலும் வருது, ஜனாதிபதி தேர்தலும் வருது. சோ இதுல பிரபல்யமாகலாம் என்று கிணறு நேரம் என்ன கூட சொன்னார்கள். ரணில இருந்து வந்தேன். இப்ப யாரோடையோ சேர்த்து வச்சுட்டாங்க. யாரென்றால் கொஞ்சம் பொறுங்க வாரேன் நான். யாரோட என்ன சேர்த்து வச்சவங்க என்றால் உம், ரணில் கோத்தா எல்லாம் சொல்லி பார்த்தாங்க, சரி வரையில. இப்ப வேற யாரோடய சேர்த்து வச்சுட்டாங்க. எனக்கு மறந்து ஒன்று கிட்ட இல்ல நான் பார்த்தேன். ஆஹ் அல்ஃபிரட் துரையப்பா வந்து என்ன மாதிரி இருக்கிறாராமாண்டு நானும் அல்ஃபிரட் துரையப்பா மாதிரி தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யறனாமாண்டு தொடங்கிட்டாங்க. நான் உங்களுக்கு அதான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டான், பாத்தீங்களோ தெரியாது. இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் என்றால் இவங்களை பார்த்து சிரிக்கிறது வேற வேற வழி இல்லை. ஸோ அதுவும் ஒரு பொழுதுபோக்கான வீடியோ தானே. நான் அதையும் பார்த்தேன். நான் ஒரு கொஞ்சம் பேர் குளறி கொண்டிருக்காங்க. அல்ஃபிரட் துரையப்பா மாதிரி நானும் தமிழ்நாட்டை காட்டி கொடுத்தேன். ஒரு காலத்துல உங்களுக்கு தெரியும் யார் யாரை காட்டி கொடுத்தேன்னு.
உண்மையா காட்டி கொடுக்குறவங்களுக்கு நல்லதுக்கு சனத்துக்கு நல்லது செய்யறவனை பார்த்தா காட்டி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆகவே அதுக்கு நான் ஒரு பதிலும் சொல்ல விரும்பல, லீவ் it. So இந்த அந்த நேரங்கள்ல பிரச்சனை நேரத்துல அந்த சுரேன் ராகவன்ல இருந்து கனபேர் வந்து கதைச்சவன் என்னோட முன்னாள் ஆளுநர் சுரேன் ராகவனா நினைக்கிறேன், அவர் அவர்ல இருந்து முன்னாள் இந்த இதுல இந்த ஒட்டு குழுக்கள் இருக்கிற கனபேர் வந்து என்னோட வைத்தியசாலையில கதைச்சவன். என்ன செய்யணும் உங்களுக்கு, நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா செய்யறோம். நான் எல்லார்ட்டையும் கேட்டேன், இந்த வைத்தியர்களுடையான பிரச்சனையை முடிச்சு என்ன திருப்பியும் சாவச்சேரியில வேலை செய்யறதுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம் செய்திருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு நன்றி கடனா இருப்பேன். வாங்கோ சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் டெவலப் பண்ணுங்க, ஒவ்வொரு ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு பில்டிங் எடுத்து அடி பெயிண்ட் அடிங்கோ, நான் கேட்கிற உதவியெல்லாம் செய்தாங்கன்னு இப்படி ஆயிரம் கதைகள் அந்த நேரம் கதைக்கப்பட்டது. அந்த நேரத்துல டக்ளஸ் டீம் ரெண்டு மூணு இயங்கி கொண்டு இருந்ததாங்க. அதுக்கெல்லாம் படுமும்முரமாக இயங்கி கொண்டு இருந்தது டக்ளஸுக்கு ஓட்டு எடுத்து கொடுக்கறதுக்கு, சாவச்சேரி ஓட்டு எடுத்து கொடுக்கறது. சோ அந்த நேரம் எனக்கு சொல்லப்பட்டது, டக்ளஸ் ஐயா உங்களை வரட்டுமா சிறிய தியேட்டருக்கு வாங்க மீட் பண்ண. நான் போனேன். ஏன் நான் ஒரு வைத்தியர் தானே. அந்த நேரத்துல அமைச்சில அரசாங்கத்துல அமைச்சரா இருந்த டக்ளஸ் தேவானந்தாவை சகல எங்கண்ட நான் நினைக்கிறேன் எங்கண்ட வடக்கு மாநிலத்துல இருக்கிற சகல பேருக்கும் தெரியும் அவர் ஒரு ஒட்டுக்குழு துரோகி என்று. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அமைச்சரா இருக்கைக்குள்ள போய் கையை காலை பிடிச்சாவது என்னுடைய சாவகச்சேரி பிரச்சனையை முடிவு கொண்டு வரதுக்கு நான் ஒரு சாதாரண வைத்தியராக சிந்திச்சினால் சரி ஒருக்கா போய் கதைச்சு பாபம் என்னத்தை இவர் சொல்ல போறாருன்றதுக்காண்டி நான் போனேன். போகின்ற போது அவருடைய தவராசா நினைக்கிறேன் அவருடைய செக்ரட்டரி தான் கொண்டு விட்டவர். அங்க உள்ளுக்குள்ள போய்க்கல காணி ஜிஏல இருந்து எல்லா ஜிஏயும் உள்ள இருந்தவையா பேருல நான் சொல்லல. அந்த நேரத்துல காணிக்கு பொறுப்பா இருந்த ஜிஏல இருந்து எல்லாரும் டக்ளஸ் இந்த அந்த குட்டி ரூமுக்குள்ள தான் இருந்தவ. நானும் போன போது கதைச்சார்கள். கதைச்சு போட்டு சொன்னாங்க டக்ளஸ் சந்திப்பார் உங்க. அங்க போனால் அங்க ஒரு வட்ட மேசையில பொதுமக்களை வச்சு அவர் மத்தியில கதைச்சு கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல என்ன சைட்ல இருத்தினார்கள். இருத்தும் போது சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் சாவச்சேரியில் இப்படி இப்படி பிரச்சனை ஐயா, அப்படி ஊழல் எல்லாம் நடந்திருக்குது, இப்படி கதைக்க என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ண விளைக்கிறான். நீர் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் இதை கம்யூனிட்டில கதைச்சு நானுமே அதுல அங்கேயே எம்எஸ் ஆகி வரேன், நீர் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, நான் சொல்ற மாட்டேன் கேளும், நீர் வழக்குகளுக்கு போக வேண்டாம், நீர் இதுவும் இப்படியே நான் அடுத்த கேபினெட் மீட்டிங் முடிய கதைக்கிறேன், நாளைக்கு விடிய காலமா நான் வந்து சாவச்சேரி ஆதார வைத்திய சாலையை பாக்குறேன்னா நான் திருப்பி ஆதார வைத்திய சாலை போயிட்டு இந்த மனுஷன் வந்தது கொண்டே ஈயூல வச்சு எல்லாம் காட்டினாங்க, கதைச்சினாங்க. எல்லா வீடியோவும் நீங்க பாத்தீங்க. இனத்துரோகி படுகொலையாளி அப்படி இப்படி என்று இருக்கைகளையும் அறுபதாயிரம் வாக்குகளை கணசனம் போட்டு கொண்டு தான் இருந்தது. மூணு லட்சம் ஜனத்துல ஆறு லட்சம் ஜனத்துல அறுபதாயிரம் ஜனம் வாக்குகளை போட்டு கொண்டு தான் இருந்தது கணசனம். ஆகவே அதுலயும் எந்த சந்தேகமும் இருக்கல. அந்த சந்தேகம் இருக்கலன்னு தெரிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா அக்கா வந்துட்டா. அந்த சந்தேகம் இருக்கலன்ற பிறகு பார்த்தா அதுக்கு பிறகு இந்த பிற போராட்டங்கள் படுமோசமா போய் கொண்டிருந்தது. இப்படி மாறி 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 இந்த போராட்டங்கள் அங்கே இங்கே இழுபட்டு இழுபட்டு எங்க மருதங்கணிக்கு போடுங்கோ இது லொகேஷன் மாறி மாறி போய் கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு இவர் எனக்கு முதுகுல குத்திட்டார். அதாவது என்ன போக வேண்டாம் என்று சொல்லி போட்டு நீ ஓடி ஓடிக்கொண்டுதான் நான் வச்சதை போடணும், என்னை போக வேண்டாம்னு சொல்லிட்டு எங்க போனான்னு சொல்லிட்டு சட்ட நடவடிக்கைகளுக்கு போகணாம்னு சொல்லிட்டு அக்கா வணக்கம், good morning.
Good morning.
ஆ சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்லி போட்டு ஐயா என்ன செஞ்சார் என்றால் அங்க போய் கதைச்சு அங்க கேபினெட்டை கதைச்ச நேரம் சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கார், ஜிஎம்ஓயோட கதைச்சு பார்த்தா ஜிஎம்ஓஏ தான் இப்ப பலமா இருக்குது, இங்க இது ஒரு டாக்டர், அங்க ஜிஎம்ஓஏ. இவங்களுக்கு மக்களுடைய சனத்தின் வெளியில விளங்க தெரியல, முட்டாள் பயலு. அந்த நேரம் நான் ஒரு அமைச்சரா இருந்திருந்தா நான் சனத்தின் பக்கம் நின்றிருப்பேன், முட்டாள்கள் தானே, அவ்வளவுதான் இவர்களுடைய அரசியல். இவைக்கு தெரிஞ்ச முப்பது வருட கால டக்ளஸ் அரசியல் அவ்வளவுதான். சோ ஜிஎம்ஓயோட கேட்க ஜிஎம்ஓ இதுல இருக்கா, இவரை டிரான்ஸ்ஃபர் பண்றது தவிர வேற வழி இல்லை. கதைச்சு பேசி உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டாங்க. முப்பது நாளுக்குள்ள நான் வந்து அது சம்பந்தமா வழக்கு போட்டிருக்கோம், கோர்ட் ஆஃப் அப்பீல்ல ரிட்டர்ன் எடுத்திருக்கோம், இவர்கள் தேவையில்லாம என்ன டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கன்னு நானும் அதையும் எடுக்காம விட்டுட்டேன். அவங்க எனக்கு இதையும் அடிச்சு விட்டாங்க. பிடிச்சி எதை அடிச்சு போட்டானே அதுதாங்க நீ போகணும் அப்புறம் அதுக்காக்கு இவங்கள் பாவியல் எனக்கு விஓபியையும் அடிச்சு போட்டாங்க. வெக்கேஷன் ஆஃப் விஓபி அடிக்கையில இன்கொயரியை ஸ்டார்ட் பண்ணி இன்டர்டிக்கும் பண்ணி போட்டாங்க. அதான் நடந்த உண்மை, சரிதானே? ஆனால் அது வந்து திட்டமிட்ட ரீதியில டக்ளஸ் எனக்கு செய்த மாபெரும் துரோகம். அந்த நேரம் அவர் சொன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பு பிரச்சனை இருந்தா உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்துல பாதுகாப்பு பிரச்சனைன்னு சொல்லி வாங்க சுடுவாங்க, கொத்துவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க போலீஸ்காரன். அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிஞ்ச நேரம் சீட்பெல்ட்டை போடுவோம். ஓடி திரிஞ்ச நேரம் இவர் எனக்கு கால் பண்ணி சொன்னவர் பம்பளப்பட்டியில இருக்கிற இவற்றை ஆபீஸ்ல வந்து நிக்க சொல்லி பாதுகாப்பு தரலாம்னு. அப்படி எல்லா விதமாக கதைக்கப்பட்டு கொண்டிருந்தது. நான் போயில பாதுகாப்பு எடுக்கவும் இல்லை. நான் அங்கே அங்கே இங்கே போய் இங்கே ஹோட்டல் வழியே ஒளிஞ்சிட்டேன், சின்ன சின்ன குட்டி குட்டி ஹோட்டல் வழியே ஒளிஞ்சிட்டேன். சரி, ஸோ அந்த அந்த பிரச்சனையும் தாண்டி அதுக்கு பிறகு இவருடைய அடிவருடிகள் கனவேர் வெளிநாட்டுல இருந்து வேற விளங்கிட்டு இவன் அரசியல் இறங்க போறான்னு. சோ ஐயாக்கு நான் அரசியல் இறங்கினா கிளியம்ன்றதும் நல்லா தெரியும். சோ இவர் என்ன செஞ்சாருண்டா, என்ன இல்ல என்ன அரசியல ரங்க விடாம பண்றதுக்கு வெளிநாட்டுல இருந்து பண உதவிகள் செய்ய போறோம்னு கனவேர் வந்திக்கணும். எனக்கு உங்களுக்கு பேராதன வைத்தியசாலை என்ற டிப்யூட்டி டைரக்டர் போஸ்ட் எடுத்து தரலாம், அதே நேரத்துல உங்களுக்கு பண உதவிகள் செய்யலாம்னு கனவேர் பெரிய பொட்டு வச்ச அக்கா மாதிரி இல்லாம எனக்கு படங்கள் தான் ஞாபகம் இருக்கு, பேரு ஞாபகம் இல்லை. ஒரு நாள் இரவு எழுபது எண்பது பேர் லைவ் ஒன்றுக்கு வர சொல்லி என்னோட சண்டை பிடிச்சு குளறினா அந்த லைவ் எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. கேமை கேட்ட லைவ் எல்லாம் இவன் ஏதோ வீட்டோக்கோ வீட்டோ கொண்ட ஒரு அப் ஆப்பில் ஏதோ ஒரு அக்கௌண்ட்ல போனது இல்லை உங்களுக்கு அந்த வரலாறுகள் உங்களுக்கு ஞாபகமா இருக்கும்னு நினைக்கிறேன். வெள்ளசு கூட்டம் கொண்டு வேற. சரி, அப்ப போனது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு படு மோசமாக இவ வந்து என்ன விமர்சிக்க ஆரம்பிச்சிருந்தோம். நானும் போட்டிக்கு விமர்சிக்க ஆரம்பிச்சேன். அதனாலதான் முதல் அவர் நல்லவர் வல்லவர் என்றெல்லாம் சொல்ல வேண்டி வந்தது என்னண்டா, இந்த பாவே பாவி என்ன திருப்பி சாவச்சேரியில கொண்டே விடுவான் பாவி என்ற ஒரு நம்பிக்கையில தான் அப்படி சொல்ல வேண்டி வந்தது. சரி, ஆனால் அதுக்கு பிறகு நேரடியாக விமர்சிக்கிறது என்றால் அரசியல் இறங்க போறோம்னு தெரிஞ்ச பிறகு இவையில இருக்கிற ஒவ்வொரு ஒரு அதாவது ஒவ்வொரு ஒரு கண்ட்ரி கண்ட்ரியில கண்ட்ரி ரிப்ரசன்டேட்டிவ் டக்லஸ் ஈபிடிபி கண்ட்ரி ரிப்ரசன்டேட்டிவ்ஸ் எனக்கு எடுத்து குழம்ப வலிக்கிட்டோம் என்னோட. நீர் அரசியலுக்கு வரக்கூடாது ஐசே, வந்தவங்க போடுவோம் ஐசே, நீர் திருப்பி டாக்டரா வேலை செய்யும் ஐசே, டாக்டர் வேலை என்றால் இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிற கஷ்டம் தெரியுமா ஐசே என்று அப்படி ரெண்டு பக்கமும் மடையடிச்சு மடையடிச்சு நாங்கள் இல்லாம அரசியலுக்கு இறங்கிட்டோம். இறங்கினா அப்புறம் இவருக்கு ஒரு பலத்த போட்டியா போயிட்டு அதுக்கு பிறகு பல பல மரண அச்சுறுத்தல்கள் வந்தது. நான் அதை கணக்கெடுக்கல, சிரிச்சு போட்டு தாண்டி போயிட்டேன் நான். அதையும் தாண்டி அதுக்கு பிறகு நான் பாராளுமன்ற தேர்தலில் வந்துட்டேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, அதுக்கு பிறகு அது இவர் தோத்தா பிறகு இந்த ஸ்ரீதர் தியேட்டர் தொடர்பான பிரச்சனை வந்தது. ஸ்ரீதர் தியேட்டர் தொடர்பான விவரம் உங்களுக்கு நான் சொல்லணுமெண்டா சரியாக, என்னுடைய மாமாவின் பெயர் ஸ்ரீதர். அப்பாண்ட வழியாலயம் சொந்தம், அம்மாண்ட வழியாலயம் சொந்தம். நாகலிங்கம் பரம்பரை என்று கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாகலிங்கத்தினுடைய ஒரு வாரிசு, சரிதானே? அதாவது வந்து எங்களுடைய ஸ்ரீதர் தியேட்டர் கட்டுறதுக்கு முன்னம் எங்கள்கிட்ட பஸ் இருந்தது, உங்களுக்கே தெரியும், எக்கச்சக்கமான பஸ் இருந்தது. இப்படி ரோட்ல இருந்தா நொதோன் ஒபிச்சுவரி கம்பெனி என்று அதை வித்து போட்டு ராஜா ராணியில ஏதோ ஒன்றை கட்டி, அதுக்கு பிறகு வின்சரை கட்டி, அப்படி மாறி மாறி நாலு தியேட்டரை கட்டி, கடைசியா அதுவும் தாண்டாம மாறி வந்து இந்த ஸ்ரீதரை கட்டி போட்டு எழுபது எண்பதுகள்ல இவையெல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடிட்டோம். ஸ்ரீதர் மாமா எனக்கு இவன் கண்டாக்ட்ஸ் இருக்குது, பட் இவையோட நான் பெருசா கதைக்கிறேன் ஏனென்றால் அந்த காலத்துல இருந்து ஆஹ் இப்படி இந்த குடும்பங்களுக்குள்ள வர சின்ன சின்ன சண்டைகள் அதுகளால அம்மா அப்பாவும் பெருசா கதைக்கிறதும் இல்லை, நாங்களும் பெருசா கதைக்கிறீல்ல. ஸ்ரீதர் மாமாண்டா தியேட்டர் அவர் என்னோட இப்போ கதைக்கிறவர், இப்ப கதைக்கிறவர் என்னோட. இப்ப நாங்கள் எம்பி ஆயிட்டம் தானே ஆவே கதைக்க வேண்டிய தேவை இருக்கும். ஆனால் அந்த நேரத்தை என்னோட கதைச்சு கொண்டு வந்தது அப்பாட அக்கா மட்டும்தான், கண்டி மாமி மட்டும்தான், கமலா மாமி. ஓயில் அடிக்கிறானுங்களா இதுல அடிக்கிறானா காப்பிள்ள இருப்பா. கமலா மாமி மட்டும்தான் எனக்கு என்ன படிப்பிச்சவாவா, அவ தான் என்ன படிப்பிச்ச விட்டவா. என்ன மெடிசனுக்கு போறதுக்கும் வந்து ஒவ்வொரு மாதம் மாதம் காசு அனுப்பி கண்டி மாமி மட்டும்தான் என்ன செய்த. கேம்பஸுக்கும் போன பிறகும் அப்பா அந்த நேரம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காணாமல் போன பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரைக்கும் எனக்கு அஞ்சு வருஷம் மாதம் மாதம் மனுஷி போய் ஒவ்வொரு நாளும் அந்த மனுஷி ஏழாட்டிலும் போய் பேங்க்ல காசு போட்டு விடும். இங்கே நான் காசு எடுத்து ஹாஸ்டல்ல இருந்து சாப்பிட்றதுக்கு அதே நான் வாழ்க்கையில மொத்தமா ஏழு லட்சம் ரூபா காசு மாதம் மாதம் எனக்கு அனுப்பி இருக்கிறேன். ரெண்டு வரைக்கும் திருப்பி கொடுக்கல. அப்படி ஒரு துரோகி நான். அப்படி கொடுக்கறதுக்கு நான் பெரிய பணக்காரனும் இல்லை. ஆனா நான் சொல்லியிருக்கிறேன், ரெண்டாயிரம் ஒரு நாளைக்கு நான் காணிகள் விற்கல, அந்த காசை நான் திருப்பி தருவேன் மாமி. மாமி கேட்டதும் இல்லை. ஆஹ் வேணும் தானும் இல்லை. மகன் மேல ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, பெரிய பணக்காரர், ஆகவே அவங்களுக்கு இந்த ஏழு லட்சம் ரூபா பெரிய காசு இல்லை. ஆனால் பதினாயிரம் ரூபாய் பதினாயிரம் ரூபாய் எனக்கு தந்தது. நான் டைரியில் எழுதி வச்சிருந்தேன். நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரைக்கும் மாமி எனக்கு காசு தந்திருந்தவா. ஆஹ் அப்பா இல்லைன்ற குறை வந்து கல்யாணம் அந்த நேரத்துல வந்து அவ தான் நின்று எல்லாம் செய்து விட்டவ. சோ அதன் பிறகு அந்த சிறிய தியேட்டர் தொடர்பாக என்னட்ட கதைச்சவ கதைச்ச போது சொன்னவ, இந்த சிறிய தியேட்டர் தொடர்பாக வழக்கல் போகிறது பவர் ஆஃப் அட்டர்னி அனுப்பினா நீங்க இந்த வழக்குகளை செய்வீங்களான்னு கேட்டபோது நான் மறத்திருக்கிறேன். ஏனென்றால் அது அரசியல் ரீதியானது.
இதுல நான் போய் தலையிடல, தலைவிட்டா இங்க தளத்துல சுடுவானுங்க தெரியும். இப்பவும் இந்த காவாலிகள் போய் மீடியாக்கள்ல குளறி கொண்டு இருக்கிறது. ஆகவே இப்ப அந்த வழக்குகளுக்கு போய் முகம் கொடுக்கலான்ட்டு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த பரம்பரை, அந்த சிறிய தியேட்டருக்குரிய பரம்பரையில யாழ்ப்பாணத்துல மிச்சம் இருக்கிற ஒரு ஒன்று ரெண்டு பேர்ல நானும் ஒரு ஆள். அதுல எங்களுக்கும் ஆஹ் மிகுந்த அக்கறை இருக்கிறது. ஆகவே அதை எப்பா பண்ணாங்களா அதுல அவை இவர் சிறிய தியேட்டர் இவர் எல்லாம் போயிட்டார் தானே, அவை சிறிய தியேட்டர் இப்ப யார் போய் கதவை உடைச்சு துறக்கிறன்ற பிரச்சனை ஒன்று இருக்கிறது. கேட்டுக்கொண்டிருக்கணும் எல்லாரும் சிறிய தியேட்டர் அடிச்சுட எல்லாம் உண்டு பரம்பரை தானே, நீ போய் வழக்க போடு செய்யண்டு. ஆனால் நான் அதை பெருசா கணக்கெடுக்கவும் இல்லை, நான் அதை போகவும் இல்லை என்ற அரசியலுக்கு வந்த பிறகு சும்மா அந்த அடாவடி செய்தால் நாளைக்கு அரசாங்கம் மாறுக திருப்பி என்னோட நிற்கிறார்கள் எல்லாருக்கும் வெடிவிழும். ஆகவே நான் அந்த மாதிரியான வங்குரோத்து வேலைகள் செய்யல, சட்ட ரீதியா போய் இப்ப நான் இப்ப எல்லாம் சொல்லி நான் தையிட்டிக்கு ரெண்டா இப்படி என்று இங்க சிறிய தியேட்டர் கூட அரசியல் ரீதியா தான் பிடிச்சு வச்சிருக்காங்க காலங்காலமா. இப்ப வழக்குகள் போய் கொண்டிருக்கு, வெளிப்படுத்தல் உறுதியை முடிச்சு வச்சிருக்காரு அவர். ஆரு டக்ளஸ் வெளிப்படுத்தல் உறுதியை முடிச்சு வச்சிருக்கான் பாவி. ஆகவே அந்த இதுக்குள்ள போய் அடி பண்றதுக்கு நான் தயாராக இல்லை. அது ஏனென்றால் அதில் எனக்கு ஒரு பிரியோசனமும் இல்லை. சும்மா உசுப்பறி போய் அடிபட்டு பிரச்சனைப்பட்டு அதுக்கு பிறகு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. ஸோ அதை அப்படியே இருக்க இந்த டக்ளஸ் தேவானந்தாவை அரசு ஏன் கைது செய்திருக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் கடும் டவுட் ஒன்றா இருக்கும். என்றால் இது இதை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். டக்ளஸ் தேவானந்தாவை அரசு கைது செய்திருக்கிறது பாதுகாப்புக்காக மட்டும்தான். அதாவது டக்ளஸ் தேவானந்தாவை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஹை லெவல் டீல் ஒன்று போய் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், டக்ளஸ் தேவானந்தான்றது ஒரு இனப்படுகொலையாளி, கனடா கூட தடை செய்திருக்கிறது. பல்வேறு மேற்கத்திய நாடுகள் அவரை தேடிக்கொண்டிருக்கிறது. இன்டர்போலால தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளி. ஏற்கனவே இந்தியாவில இவர் ஒரு பெரிய கொலையை செய்தவர் என்று சொல்லி வழக்குகள் நடந்து உங்களுக்கு வரலாறுகள் தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. மிகப்பெரிய ஒரு சமூக விரோதியும் இனத்துரோகியும் ஒரு கொலையாளியும் இந்த டக்ளஸ் தேவான் சொல்லப்படுகின்ற நபர். அதுக்கு கூட நாங்கள் கூட சாட்சியம் என்னென்றால் அந்த சிறிய தியேட்டருக்கு பின்னாலதான் எங்களுடைய வீடு கிளாக் டவர் ரோட்ல பெரியம்மாண்ட வீடு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஐம்பத்தாறு ஏ மணிக்கூட்டி வீதி யாழ்ப்பாணம். அதுல பழைய சிசிஏ டியூட்டரி உங்களுக்கு தெரிஞ்ச தெரியும் முறையா லிங்கங்கூழ் பார்க்கு இங்கால வேல்முருகன் பெயின் கடைக்கு பின்னால உள்ள பெயின், அந்த ரெண்டு பெயின் கடையும் அண்ணாமாருடையதான், பெரிய பாடமாருடைய. அம்மாக்கு இருந்த நாலு பிறப்பு காணி. அந்த நேரம் அம்மா ஆஹ் பெரியம்மா கல்யாணம் கட்டுகின்ற போது ரெண்டு பிறப்பு ரெண்டு பிறப்பா இருந்தது அம்மாக்கும் பெரியம்மாக்கும். ஆஹ் அது வந்து நாலு பிறப்பும் அப்படியே கொடுக்கப்பட்டது. அக்கா மேரட்டு அண்ணா மேரட்ட பொறுப்புல அந்த வீடு இருக்குது, அது வீடு தான் வீடு. ஆனால் நாங்கள் தான் அதுல தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு வரைக்கும் நான் இருந்தேன். நான் அதுக்கு பிறகு ஆஹ் அம்மா இருந்த வாதில அதுக்கு அம்மா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மோசம் போக அப்படியே அதை அண்ணா மேறந்துட்டு அதுக்கு பிறகு வீட்டை திருப்பி கொடுத்துட்டோம். வாடகை ஒன்றும் இல்லாம பதினஞ்சு வருஷம் இருக்க விட்டவங்க அந்த நன்றியோட அப்படியே அந்த திருப்பி கொடுத்துட்டோம். அதுலயும் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கு. அதில் தவிர தான் நான் கதைக்க விரும்பவில்லை என்றால் அது சகோதரங்களுக்கு உள்ள பிரச்சனை, எங்களுக்கு அதை பற்றி தேவையில்லை. ஸோ அதையும் தாண்டி அதுல இருக்கைக்குள்ள ஃபைவ் அண்ட் பிரிகேட் உங்களுக்கு இருந்ததுங்க. இதுல பழையாக்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டு தான் உங்களுக்கு தெரியும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் பிரிகேட் இருந்தது, சரிதானே? இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பிரிகேட் இருந்தது வந்து நேரடியாக எங்க வீட்டு வீட்டுக்கு முன்னால. இதுல ரெண்டாயிரத்தி ஆறு ஏ லெவல் எடுத்தேன் நான். அப்ப ஜோதிச்சு பாருங்க, உங்களுக்கு பின்னால ஸ்ரீயா தியேட்டர் டக்லஸ், முன்னால ஃபைவ் ஹண்ட்ரட் பிரிகேட், அதுல இருந்து ஏ லெவல் எடுத்திருக்கிறேன்டா. ஜோதிச்சு பாருங்க நீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டு எல்லாரும் இடமேந்து போய்க்கலையும் தனியா அதுல இருந்து தான் நான் எக்ஸாம் எடுத்தேன் நான் என்றால் ஜோதிச்சு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷப்பாம்புகள் வாயில இருந்து நான் அந்த எக்ஸாம் எடுத்திருக்கேன், ஏ லெவல் பயோ எக்ஸாம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் பிரிகேட்டுக்கு நேர முன்னாலே பழைய ஃபைவ் ஹண்ட்ரட் பிரிகேட் இப்ப இருக்கிற கீல்ஸ் இருக்கு தானே, அந்த கீல்ஸ கீல்ஸ்ல இருந்து அப்படியே பின்னால் அப்படியே வைத்தியசாலை வரைக்கும் அதுக்குள்ளதான் இவங்க இருந்தவங்க. அதுக்குள்ளதான் இவங்களோட கேம்புகள். அதுகள் ஃபைவ் ஹண்ட்ரட் பிரிகேட்னா எல்லாருக்குமே தெரியும், சொல்ல தேவையில்லை. இப்ப கடும் பம்பல் என்னண்டா, கடும் காமெடி என்னண்டா, இவரை அந்த இவருடைய இந்த இதுக்கு இல்ல செய்த இவர் கொலைகள் எல்லாம் இல்ல அனுர அரசாங்கம் தேட மாட்டேன். நான் பார்த்தேன் என்ன ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஐயா அவர்கள் சொல்லி இருக்கிறார், டக்ளஸை கைது செய்தாச்சு, நீ அவற்றை கொலைகள் குற்றங்கள் எல்லாம் வெளிவர மாட்டேன். அது இளங்குமரன் ரஜீவன் போன்றவர்களுக்கு நான் நினைக்கிறேன் அவர்களுக்கு அரசியல் அரசியல் தெரியாத காரணத்தால சில நேரங்கள்ல இது ஒரு அரசியல் கதைகளாக இருக்கலாம். ஆனால் பாவம் இதனுடைய ஹை லெவல் பொலிட்டிக்ஸ் போய் கொண்டிருக்கிறது. அதாவது வந்து ஏற்கனவே இருந்த ராஜபக்சர்களோட செய்யப்பட்ட ஒப்பந்தத்துல இந்த இவரை கருணாவை பிள்ளையான மூன்று பேரும் காப்பாற்ற வேண்டிய டீலுக்குள்ளதான் எங்களுடைய அனுர அரசாங்கம் இருக்குதான் உண்மை. இதை சொன்னா நீங்க என்ன நம்ப மாட்டீங்க, காலம் போய்க்க தெரியும். அதாவது வந்து இந்த ராஜபக்சர்கள் வந்து ஏற்கனவே ஆஹ் அனுரவினுடைய காலில் போய் விழுந்து விட்டார்கள் அனுர வேண்ட போது. சோ அதன் மூலம் தான் அந்த தங்க நகைகள் எல்லாம் கொடுக்கப்பட்ட, உங்களுக்கு தெரியும், மூட்டை மூட்டையாக நகைகள் கொடுக்கப்போது எங்களுடைய தமிழ வைப்பகத்துல வைக்கப்பட்ட நகைகள் கொடுக்கப்பட்டது. அந்த நான் நேரடியாக தான் விமர்சனம் செய்கிறேனே, நீங்க நினைப்பீங்களே நான் அனுரண்ட ஆள் நேரடியாக விமர்சனம் செய்கிறேன். அனுரண்ட ஆளும் இல்லை, கொக்கிண்ட ஆளும் இல்லை, நான் ராமநாதன் அர்ச்சுனா, சரிதானே? அதன் போது செய்யப்பட்ட ஹை லெவல் டீல் தான் ஆஹ் எங்களுடைய நாமல் ராஜபக்சாவை தொடாம விடுறோம் என்கிற அரசியலை மட்டும் செய்ய விடுறோம். பட் நான் மைந்தவையோ நாமலையோ கோத்தாவையோ பசிலையோ அடிச்சு உள்ள போட மாட்டோம் என்கிற டீல். அந்த ஹை லெவல் டீலுக்குள்ள மிகப்பெரிய ஒப்பந்தம் தான் இந்த மூன்று அரசாங்கத்தின் ஒட்டுக்குழு கொலையாளிகள். அதை விட சுரேஷ் பிரேமச்சந்திரன் உட்பட இந்த மண்டேன் குழு உட்பட இவர்களுக்குள்ள இப்ப பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஒன்று இருக்கு. ஆனால் அனுர அரசாங்கத்தால இவையிலும் பாதுகாக்கப்படணும், சிறைக்கு போய் பாதுகாக்கப்படுவினம். அங்கட ஸ்ரீதரன் உட்பட சிறைக்கு போய் பாதுகாக்கப்படுவினம். இந்த அனுர அரசாங்கம் செய்து கொண்ட மிகப்பெரிய ஒப்பந்தம் தான் இதுதான் உண்மை. இதை சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. பட் நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ள ரெண்டு பக்கமும் கதைச்சு கொண்டிருக்கிறபடியே எங்களுக்கு இந்த உண்மைகள் தெரியும். மிகப்பெரிய ஒப்பந்தம் தான் இந்த இவரை அர டக்ளஸ சிறைக்குள்ள வச்சு பாதுகாக்கிறது. எப்படி பிள்ளையான் பாதுகாக்கப்படுகிறாரோ அதே மாதிரி டக்ளஸ சிறைக்குள்ள வச்சு பாதுகாக்கப்படுகின்றதன் மூலம் சுதந்திரமாக நடமாடி திரிகின்ற டக்ளஸ வெளிநாடுகள் கேட்காம இருக்குது. அவர் சொல்ல போயினா உள்நாட்டுல நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறதால இவரை நாங்கள் சர்வதேசத்துக்கு ஒப்படை ஒப்படைக்க மாட்டோம் என்ற பேர்ல உள்நாட்டு பொறிமுறைகளை பாதுகாக்க போறாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை யாராவது விளங்கி கொள்ளாட்டி டக்ளஸை பிடிச்சிட்டாங்க, அவரை பிடிச்சிட்டாங்க, இவரை பிடிச்சிட்டாங்க நீங்கள் கத்துறீங்க என்றால் அது முட்டாள்தனம். இதுதான் உண்மை. ஹை லெவல் எண்டுல இருந்து எனக்கு கிடைக்கப்பட்ட இந்த இந்த நியூஸ் சரிதானே? அடுத்ததாக நீங்க வேணுமெண்டா இருந்து பாருங்க, சுரேஷ் பிரேமச்சந்திரன் உட்பட சித்தார்த்தன் உட்பட எல்லாம் லைன்ல போவினோம், எல்லாரும் பாதுகாக்கப்படணும், யாருக்குமே எதுவும் நடக்காது, சிறைக்குள்ள பாதுகாக்கப்படும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்கள்ல இலங்கையை ஏற்றேக்கில்ல, இலங்கைகிட்ட கேட்கும் சர்வதேச நீதிமன்றங்கள் டக்ளஸை பாரப்படுத்துங்க, உங்களோட நாட்டுல தான் இருக்கிறார், பிடிச்சு பாரப்படுத்துங்க. சுரேஷ் பிரேமச்சந்திரனை பிடிச்சு பாரப்படுத்துங்கன்னு சொல்லு மண்டேன் குழு என்று சொல்லி ஒரு காலத்துல தமிழ் மக்களை பம்படி பிடியால அடிச்சு சாக்குண்ட சுரேஷ் பிரேமச்சந்திரன் என்ற இந்த இந்த சித்தார்த்தன், இந்த ஒட்டுக்குழுக்கள் வவுனியாவுல ஆக்களை உடம்புல தோலெல்லாம் முறிச்ச இந்த ஒட்டுக்குழுக்களை பாரப்படுத்துங்கன்னு சொல்லி சர்வதேசம் கேட்கல இவங்க சொல்ல போறாங்க என்னண்டா, இல்ல அவர்கள் ஆஹ் யாருடைய உள்நாட்டு பொறிமுறையில சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், ஆகவே இவர்களை நாங்கள் சர்வதேசத்துக்கு ஒப்படைக்க மாட்டோம் என்று சர்வதேச விசாரணைகளை நலிவடைய செய்யறதுக்காக தான் டக்ளஸ் உள்ளுக்குள்ள பாதுகாப்பாக வச்சிருக்கணும். டக்ளஸ் இந்த துவக்குக்காண்டியோ ஏன் இலங்கை அரசாங்கத்துக்கு தெரியாது. அதோட இப்ப பார்க்கணும், மகாநாயக தேரர்கள் இருக்கிற பல பேர் இப்போது அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்துருக்கணும். என்னென்றா டக்ளஸை வெளியே விட வேண்டாம், டக்ளஸை வெளியால விட்டு சர்வதேச நீதிமன்றங்களுக்கு கொண்டு போற சந்தர்ப்பத்துல இந்த இராணுவ அதிகாரிகளுடைய ரகசியங்கள் வெளியால போகும் என்று சொல்லியிருக்கணும். சரிதானே? அதாவது இராணுவ அதிகாரிகள் எப்படி கொலை செஞ்சார்கள் உங்களுக்கு தெரியும். இப்போது செம்மணியை யாரும் தோன்றதும் இல்லை. நான் நினைக்கிறேன் சைக்கிள் இப்ப ரிம்ல ஓடி செம்மணிக்கு போயிருக்கோம்னு நினைக்கிறேன், இடையில நிற்கிறது தெரியாது. சரியா ரெண்டு மூணு நாள்ல செம்மணியில ஓடி போய் நிற்கும் சைக்கிள் போராட்டம் என்று சொல்லி. என்றால் இந்த தையிட்டி உடைஞ்சு போச்சு. தையிட்டின் பின்னரம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் கூத்து. அதே நேரம் நாளைக்கும் கூத்தடிக்கிறார்களான்னு பார்ப்போம். அந்த கூத்துகள் சரிவராத சந்தர்ப்பத்துல இப்ப சொல்றார்கள் தொடர்ச்சியான போராட்டத்தின் ஓகே தொடர்ச்சியான போராட்டமாக காணி விடுவிக்கப்பட்டிருக்காமன்னு சொல்லுகிறார்கள். ஆகவே இப்படி சில்லறத்தனமாக தங்களுக்கு தாங்களே மாலையை போட்டுக் கொண்டாதான் இந்த சைக்கிள் கட்சி. ஆஹ் நேற்றைய தினம் கூட தெளிவாக கிழிச்சிருக்கிறாங்க வெளிநாட்டுல இருந்து. பட் அந்த கிழிச்சவருடைய கோரிக்கை தொடர்பாக எனக்கு உடன்பாடுகள் இல்லை. ஆனாலும் அதை பொதுமக்களுடைய கருத்துக்கு நான் விட்டிருக்கிறேன். அது எது அப்படியோ அது அப்படியே இருக்க. ஆஹ் எங்களுடைய இந்த இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனை இந்த டக்ளஸுடைய பிரச்சனையை சர்வதேச நீதிமன்றங்களுக்கு கொண்டு போகாமல் இருப்பதற்குரிய இலங்கை அரசாங்கத்தினுடைய முஸ்தீபு தான் இந்த கைது. இப்படியே கருணாவை பிடிச்சு உள்ள போட போறாங்க, இப்படியே ஒட்டுக்குழுக்கள் தலைவர் மேல போட்டு இலங்கைக்குள்ள பாதுகாக்க போறாங்க. அதால சர்வதேசத்துல சாட்சிகள் இல்லாம போகுது.
இப்ப என்ன யூஎன்ல இருந்து கத்துறாக்கள், அஹ், அனுர அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்குறாக்கள். உங்களுக்கு இந்த ஹை லெவல் பொலிட்டிக்ஸ் விளங்கலைண்டா என்ன மன்னிச்சுக்கொள்ளும். இல்ல நான் சொல்றது சரி என்று ஏற்றுக்கொள்றார்கள். தீர்க்க தரிசனத்தனமா நான் கனகாலங்களுக்கு முன்னால பல விடயங்கள் கதை கேட்க, ஈவன் தையிட்டி விகாரை தொடர்பாக கதைக்கின்ற போது இல்ல இதுதான் நடக்கும், இங்க ஒன்றும் விகார இடிபடாது, காணிகள் வழங்க போதும், இவர்களும் போய் காணிகளை வழங்க வேண்டுவார்கள். பாதியை பாருங்க, இடமா இடமா வேற பாருங்க. ஆம், இல்லை இவங்க போய் மிச்சம் இருக்கிற காணியை வேண்டுவாங்க. அந்த காணி விகாரை கட்டப்பட்ட காணிக்குரிய உரிமையாளருக்கு நஷ்டஈடு வழங்கப்படும் என்று ஒரு வருடத்துக்கு முன்னமே ஜனாதிபதி அவர்களுடைய மீட்டிங்ல நான் கதைக்கின்ற போது இவர்கள் என்ன சொன்னாங்க, எனக்கு என்ன சொன்னீங்கள்?
இந்த பக்கம்.
அப்படி நடக்காது, அஹ், நாங்கள் தையிட்டிய இடைப்பம், தையிட்டிய போட்டு மண்ணாக்குவோம், தையிட்டிய பெயர்ப்பம் என்று. இதுல செல்வராஜா கஜேந்திரன் அஹ், உட்பட கஜேந்திரகுமார் பொன்னம்பலமாக்கள் சொல்லி கொண்டிருக்கணும், தையிட்டிய அகற்றுங்கோ இடிக்காதேங்க. எனக்கு விளங்கலடா அப்ப உங்களோட முட்டாள் கதை, அகற்றுறது எப்படி இடிக்கிறது எப்படி என்று. சோ இந்த விடயம் தொடர்பாக நான் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக சொன்னேன். இப்போது இந்த சர்வதேச விடயம் தொடர்பாக இப்போது தீர்க்க தரிசனமாக ஒரு விடயம் என்று சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. என்ன ஒரு ரெண்டு மூன்று வருடம் போக என்னோட அரசாங்கத்தின் முகம் தெரியும், அப்போது பார்த்துக் கொள்வோம்.